بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. ஆமீன். அல்லாஹுவின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நற்பாக்கியத்திற்குரிய அவருடைய உம்மத்தார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து துவங்குகின்றேன். அல்லாஹுவின் பேரருளால் ஈதுல் அல்ஹா என்கிற இஸ்லாத்தில் இரண்டாவது பெருநாட்களை நாம் அடைந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த பெருநாட்களின் மூலமாக வருகிற நல்லமல்களை கபூல் செய்வானாக. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்தும் அல்லாஹ் எப்படி தியாகங்களை கபூல் செய்தானோ அதுபோல் நம்மிடமிருந்தும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் என்று ஒரு சில செய்திகளை முன்வைத்து துவங்குகின்றேன். இஸ்லாத்தில் இரண்டு பெருநாட்களில் ஒரு பெருநாள் ஒரு தனி மனிதரை நினைவு கூறுவதற்காக வேண்டி அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். ஒரு பெருநாள் அல்லாஹ்விற்காக வேண்டி, குர்ஆனிற்காக வேண்டி ஒதுக்கிய இறைவன் உன்னொரு பெருநாளை ஒரு மாமனிதனுடைய வாழ்வை உலகமெங்கும் பேசப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் செய்த ஏற்பாடுதான் இந்த தியாக திருநாள் என்கிற இந்த பெருநாட்கள். ஒரு தனி மனிதர்களுக்காக வேண்டி விழா எடுக்கிற அளவிற்கு அப்படி இப்ராஹிம் என்ன செய்தார்? திருக்குர்ஆன் வழி நெடுகிலேயும் நீங்கள் போய் பார்த்தால் அந்த தனி நபருடைய புகழும் புகழாரமும் அவருடைய தியாகமும் அர்ப்பணிப்பும் அல்லாஹு அக்பர் குர்ஆனுடைய வழித்தடங்கள் முழுவதிலேயும் அல்லாஹ் பதிவு செய்கிறார்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனிலே ஒரு இடம் இப்படி சொல்லுகிறான், இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானிதா. இப்ராஹிம் அவர் நம்மின் பார்வையில் தனி நபர் அல்ல, அவர் ஒரு சமூகம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தனி நபரை யாரும் பெரும் கூட்டம் என்று சொல்ல மாட்டோம். ஒருவர் வந்தால் ஒருவர் வந்தார், இருவர் வந்தார் என்றுதான் சொல்லுவோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் பார்வையில் அவர் தனி மனிதர் என்று நீங்கள் பார்க்க வேண்டாம், அவர் பெரும் கொண்ட சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கானித்தன், அவர் முற்றிலும் பெரும் கூட்டத்திற்கு சமம். ஒரு பெரிய கூட்டத்திலிருந்து ஒரு வருகிற தியாகமும் அர்ப்பணிப்பும் ஈமானும் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்குமோ அதை விட பன்மடங்கு அந்த ஒருவருடைய உள்ளத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். குர்ஆனுடைய வழித்தடங்கள் முழுவதிலேயும் எங்கெல்லாம் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெயர் வருகிறதோ அங்கெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள், எவ்வளவு பெரிய புகழாரத்தை அல்லாஹ் சூட்டியிருப்பார் என்று தெரியும். உலகத்தில் இன்றைக்கு எங்கெல்லாம் மஸ்ஜிதுகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் திடல்களிலே பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் இப்ராஹிம் என்கிற வார்த்தை உச்சரிக்காமல் ஒரு மெம்பர் படி கிடையாது. உலகத்தில் எல்லா இடங்களிலேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெயரை ஓங்கி ஒலிக்கிறவாறு அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். இதிலிருந்து தெரியும் அந்த மாமனிதனுடைய கண்ணியம் எவ்வளவு என்று. குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உலகத்தில் படைத்த கோடான கோடி மக்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. வஇன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நான் உங்களுக்கு செய்த அருள் கொடைகளை நீங்கள் எண்ணி பார்த்தால் எண்ணியே முடிக்க முடியாது என்று சொல்லுகிறான். பிறகு எங்கே நன்றி செலுத்துவது? இறைவன் அருள் கொடைகளை உங்களுக்கு அவன் செய்த அருள் வளங்களை நீங்கள் எண்ணி பார்த்தால் எண்ணி முடிக்க முடியாது. பிறகு நீங்கள் எப்படி நன்றி செலுத்துவீர்கள் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கிறான். அதே குர்ஆனில் தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஷாக்கிரல்லி அன்உமிஹி, என் நிஅமத்திற்கு அவர் எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்தி விட்டார். சொல்லுகிற வார்த்தை இங்கே வழங்க வேண்டும். நம்மை பார்த்து அருள் கொடைகளை நீங்கள் எண்ண முடியாது என்று சொல்லுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்லுகிறான், இவர் நான் வழங்கி எல்லா அருள் வளங்களுக்கும் நன்றி செலுத்தி விட்டார். தப்சீர் இப்னு கசீரிலே இந்த ஆயத்திற்கு தப்சீர் எழுதுகிற போது இந்த வார்த்தை சொல்வார்கள், காம பி ஜமீஇ மா அமரஹுல்லாஹு பிஹி, எதையெல்லாம் அல்லாஹ் இந்த உலகத்தில் நன்றி செலுத்துவதற்காக வேண்டி வைத்தானோ அத்தனை இடத்திலேயும் காம அவர் நின்று நிலைப்படுத்தி விட்டார் என்று விளக்க உரை எழுதுவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாதாரண மனிதர் அல்ல, உலகத்தில் மிக பெரும் ஆளுமை.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குறித்து உலகத்தில் எல்லா இறை தூதர்களும் போற்றி பேசாத நபிமார்கள் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நபிமார்களில் கண்ணியமானவர் என்று ஏதோ சஹாபி பேசிய போது சொன்னார்கள், என்னை புகழாதீர்கள், என் தந்தை இப்ராஹிமை புகழுங்கள். ஆனா இப்னுல் கரீம், அந்த இப்ராஹிமுடைய வழித்தோன்றல் அவருடைய மகன்தான் நான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்தில் எந்த இறை தூதராக இருந்தாலும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இமாலய உயரத்திற்கு முன்னால் அது எந்த இறை தூதர்களும் முன்னால் நிற்க முடியாத அளவிற்கு ஒரு சாதனையை புரிந்தவர்கள் தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுடைய மதிப்பை நாம் விளங்க வேண்டும் என்றால் இந்த ஒரு வார்த்தை போதும், ஒரு வார்த்தை போதும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், வத்தஹது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. அவர் நின்ற இடத்தில் நீங்கள் உங்கள் நெற்றியை வைத்து தொழுமிடமாக, சஜிதா செய்கிற இடமாக வைத்துக் கொள்ளுங்கள். யோசித்து பார்க்கிறோம், ஒரு மனிதர் நின்ற இடத்தில் நீங்கள் தொழுமிடமாக, முஸல்லா, நீங்கள் தொழக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அந்த இப்ராஹிமுடைய காலடி சுவடுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மதிப்பு என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்ற கல் கூட புனிதத்துவம் பெறுகிறதா இல்லையா? காபா என்பது காலங்காலமாக நிற்கிற கல். ஆனால் இப்ராஹிம் வந்ததற்கு பிறகுதான் மக்காம இப்ராஹிம் காபாவோடு சேருகிறது. அவர் நின்று கட்டுகிறார். உலகத்தில் எல்லா நபிமார்களும் தான் காபாவை கட்டினார்கள், நின்ற வழித்தடம் அங்கே இல்லை. இப்ராஹிம் கட்டுகிறார், வரலாறு மாறுகிறது. மக்காம இப்ராஹிமை கொண்டு வந்து அல்லாஹ் வைக்கிறார். குர்ஆனிலே சொல்லுகிறான், நீங்கள் அவர் நின்று கட்டிய அந்த மக்காம இப்ராஹிமை நீங்கள் தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றால் உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆளுமை என்பதை நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் இந்த வார்த்தையை வைத்து நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த அர்ப்பணிப்பை அல்லாஹ் உலகம் இருக்கிற காலம் வரை நிறுவிவிட்டான். இப்ராஹிம் காலத்தால், கால ஓட்டத்தால் அவர் அழிக்கப்பட முடியாது என்று சொன்னார்கள். நாமெல்லாம் ரசூலின் உம்மத்து. உம்மத்து என்றால் முஹம்மதியா, நாம் முஹம்மதை சார்ந்த உம்மத்து. ஆனால் யாரை பின்பற்றுகிறோம் தெரியுமா? குர்ஆனிலே சொல்லுகிறான், குல் அனித்தப மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா. நபியே, உங்கள் உம்மத்து தான், ஆனால் நீங்கள் யாரை பின்பற்ற வேண்டும் தெரியுமா? மில்லத்த இப்ராஹிம், இப்ராஹிமுடைய வழிவழியை, வழித்தோன்றலை அவர் காட்டி கொடுத்த அந்த நல்வழிகளை நீங்கள் பின்பற்றுங்கள். உம்மத்து என்னவோ முஹம்மதியா தான், ஆனால் அவர்கள் படிக்கிற பாடமும் போகிற வழியும் இப்ராஹிம் நடந்து போன வழித்தடங்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய எல்லா அமல்களையும் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சேர்த்து கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு தூரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அவர்கள் புகழ்ந்தார்கள், மேன்மைப்படுத்தினார்கள். ஒரு மீசை கத்தரிப்பதாக இருக்கட்டும், தாடி ஒதுக்குவதாக இருக்கட்டும், கத்னா செய்வதாக இருக்கட்டும், சுருமா போடுவதாக இருக்கட்டும், அனைத்தும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த வழித்தோன்றலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக்கை போட்டுக்கொண்டு சொன்னார்கள், இந்த மிஸ்வாக்கு கூட முதலிலே போட்டது என் தந்தை ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த அளவிற்கு இந்த உம்மத்திற்கு எல்லா இடங்களிலேயும் ஒரு மில்லத்தாக, ஒரு சமுதாயமாக இன்று வரை நம்மை வழிநடத்தக்கூடிய இடத்தில் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். எல்லா நபிமார்களுக்கும் சோதனை வந்தது, கொடுத்தான், அல்லாஹ் தந்தான் எல்லா நபிமார்களுக்கும். ஆனால் குர்ஆனிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு மட்டும் ஒரு வார்த்தை கொஞ்சம் தூக்கலாக வருகிறது. என்ன வார்த்தை தெரியுமா? இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன். அவருக்கு கொடுத்த சோதனை ரொம்ப பயங்கரமான சோதனை என்று அல்லாஹ் சொல்லுகிறார். உடல் முழுவதும் அழுகி இருக்கிற ஐயூபை பார்த்து அந்த வார்த்தை அல்லாஹ் சொல்லவில்லை. ஆட்சியை துளைத்து விட்டு கொஞ்ச காலம் வழி போக்கராய் துளைந்த சுலைமானை பார்த்து அந்த வார்த்தை சொல்லவில்லை. கல்லாலும் உள்ளாலும் மக்கள் அடித்த போது ரத்தம் அடிந்த பெருமானாரை பார்த்து அல்லாஹ் அந்த வார்த்தை சொல்லவில்லை. ஆனால் இப்ராஹீமை பார்த்து அவன் சொல்லுகிறான், இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன். இவருக்கு கொடுத்த சோதனை வேறு யாரும் தாங்க மாட்டீர்கள், பயங்கரமான சோதனை. என்ன சோதனை? ஆடு அறுக்கிற இடத்தில் மகனையும் அறுக்கக்கூடிய இடத்தில் தந்தையும் நிறுத்துகிறான். அறுப்பதற்கு துணிகிறார் இப்ராஹிம். நாம் யோசித்து பார்க்கவே பயங்கரமாக இருக்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சாதனை. செய் என்று சொன்னால் செய்து விடுவார். வெறித்தனமான அடியார், ஷாக்கிரல் அன்ஓமிகி, என் அடியார்களில் வெறித்தனமானவர். ஏன், எதற்கு எதற்கு செய்ய வேண்டும், இதனால் என்ன காரணம் கேட்க மாட்டார்கள். குர்பானியை முதல் முதலிலே சகாபாக்களுக்கு சொன்ன போது சகாபாக்கள் கூட கேட்டார்களே, காலுகுமா யார ரசூலல்லாஹ், குர்பானினா என்னது, எதுக்கு கொடுக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம், இப்ராஹிமுடைய வழித்தோன்றல் சுன்னத்து செய்யுங்க, ஏதாவது ஒரு நன்மையை நாடியாவது கேள்வி கேட்போம். ஆனால் இப்ராஹிம் செய் என்று சொன்னால் செய்வார், கேள்வி இல்லாமல் செய்வார், எந்த விதமான தாமதமும் இல்லாமல் செய்வார். கனவிலே பார்த்த ஒரு உருவத்தை, ஒரு விளக்கத்தை அதை அப்படியே நடைமுறைப்படுத்துவதற்காக தன் பிள்ளையை அறுப்பதற்கு மினாவிற்கு கொண்டு போய்விட்டார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வதரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன், இவருடைய தியாகத்தை உலகம் இருக்கிறவரை விட்டு வைத்து விட்டோம். மாற்ற முடியாது, மாற முடியாது. இப்ராஹிம் என்னென்ன செய்தாரோ அத்தனையும் ஹஜ்ஜின் வழித்தடங்களாக அல்லாஹ் ஆக்கினான். உலகத்திலே மக்காவை விட ஏதாவது ஒரு புனித தலம் இருக்கிறதா? என்ன செய்தாலும் 1,00,000 நன்மை.
ஹஜ்ஜின் போது நீங்கள் கவனிக்க வேண்டும், எல்லா நாளும் அங்க இருந்துட்டு ஹஜ்ஜுடைய நாள்ல மட்டும் மினாவுக்கு போகணும், அரப்பாவுக்கு போகணும், முஸ்தலிஃபாவுக்கு போகணும், ஷைத்தானுக்கு கல்லை எரிஞ்சிட்டு அந்த 5 நாள் கழிச்சு தான் மக்காவுக்குள்ள வரணும். ஏன் தெரியுமா? காபாவை விட இந்த ஹஜ்ஜின் போது இந்த 5 இடங்கள், 5 நாட்கள் இந்த இடங்கள் அதை விட நன்மையாக கருதப்படுகிறது. அங்கு எல்லாம் என்ன நடந்தது? இப்ராஹிம் நடந்து போனார். மினாவிலே தன் மகனை அறுப்பதற்கு அங்கு நடந்து போனார். ஷைத்தானுக்கு அவர் வருகிற போது கல் எறிந்தார். அதையெல்லாம் அல்லாஹ் ஹஜ்ஜின் அமலாக ஆக்கி வைத்தான். வதரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன். அவர் என்னென்ன செய்தாரோ அத்தனையும் கியாம நாள் வரை உங்களுக்கு அமலாக விட்டு விட்டோம். இது குர்ஆன் சொல்லுகிற வார்த்தை. அறுக்கிற போது மகனை படுக்க வைத்து மினாவினுடைய மலையிலே இன்று வரை பார்த்தால் தெரியும், அவர் படுக்க வைத்த இடத்திலே ஒரு மலையிலே ஒரு கட்டடம் ஒன்று கட்டி வைத்திருப்பார்கள். ஹாஜிகளுக்கு தெரியும். அந்த மலையிலே படுக்க வைத்து அறுக்கப்படுகிற போதுதான் உத்தரவு வருகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திற்கு உத்தரவு வருகிறது. கழுத்திலே கத்தி, கீழே இப்ராஹிம் அறுப்பதற்கு இழுப்பதற்கு தயாராகிறார். வானத்தில் இருக்கிற ஜிப்ரீலுக்கு உத்தரவு, கத்திக்கு கொண்டு போய் அறுக்கக்கூடாது என்ற உத்தரவை கொடு. நபிக்கு மட்டும் அவர் வகி கொண்டு வர மாட்டார், உலகத்தில் எந்த பொருளுக்காக இருந்தாலும் அவர் தான் வகி கொண்டு வருவார். அறுக்கிறவதற்கு இன்னும் சில நிமிடங்கள் அல்ல, ஒரு செகண்ட் கணக்கு கூட இல்லை. அறுப்பதற்கு போகிற போது ஜிப்ரீல் வேர்த்து விறுவிறுத்து வருகிறார். எழுதுவார்கள், ஒரு ஜிப்ரீலுடைய வேகம் என்பது கரண்டை விட வேகமானது, ஒளியை விட வேகமானது. அவர் வேகத்திற்கு கூட இப்ராஹிமுடைய வேகத்தை முந்த முடியவில்லை. வந்தவர் என்ன செய்தார்? எங்கு அறுத்து விட போகிறார் என்கிற அந்த இறுதி நேரத்தில் ஆட்டோடு வந்த ஜிப்ரீல் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கத்திக்கொண்டே வந்தார். ஏன்னா இங்க கத்தல்னா அறுத்துருவார். அவ்வளவு வேகமானவர் இப்ராஹிம். அட யாராவது ஒருத்தர் வேகமா முன்னாடி போறாங்கன்னா நம்ம பிடிக்க முடியாது, வேகமா அவருடைய ஈட்டுக்கு நம்ம வேகமா போக முடியாதுன்னா ஏ இந்தாப்பா ஏ அப்படின்னு கூப்பிடுறோம் இல்லையா? அது மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுகிறார்கள், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். ஏன் இந்த வார்த்தை சொன்னார்? இப்ராஹிமே என்று கூப்பிட்டு இருக்கலாம். அவர் இப்ராஹிம் என்கிற பெயருக்கு கட்டுப்பட மாட்டார். அல்லாஹ் என்று சொன்னால் தான் கட்டுப்படுவார். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று ஜிப்ரீல் சொன்ன போது கையிலே இருந்த கத்தி கொஞ்சம் நடுங்குகிறது. லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று இரண்டாவது அடியை இப்ராஹிம் சொல்லுகிறார். அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மிக பெரியவர். திரும்பி பார்த்தால் ஜிப்ரீல் ஆட்டோடு வருகிறார். அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விட்டான், இந்த சோதனை வேண்டாம் என்று வெற்றி அடைய செய்து விட்டான் என்று சொல்லி அந்த ஆட்டை அறுக்கப்படுகிற போது அதுவரை ஆட்டுக்கு பதிலாக இஸ்மாயில் படுத்திருந்தாரே, அவர் கண் விழித்து பார்த்தார், நடந்ததை யூகித்துக் கொண்டார். அப்போதுதான் அவர் சொன்னார், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹ் பெரியவன், அறுப்பதை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாத்தான், எல்லா புகழும் அவனுக்கு.
இந்த 5 நாட்கள் தக்பீர் சொல்லுகிறோமே, இப்ராஹிம் அவர் கொடுத்த பிச்சை அது. அவருடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் தக்பீரை கொண்டு ஜிப்ரீல் நிறுத்துகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தக்பீருக்கு பதில் சொல்லுகிறார்கள். தப்பித்ததால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் புகழுகிறார்கள். இந்த 3 அடியும் தான் தக்பீராக நமக்கு வழங்கப்பட்டது. ஹஜ்ஜுடைய நாட்களில் நாம் பள்ளிகளிலேயும் அங்கே இருக்கிற மினா கூடாரங்களிலும் உலகம் முழுவதும் தக்பீர் சொல்லுகிறோமே, இப்ராஹிமுடைய அந்த வழித்தோன்றலில் கிடைத்த வார்த்தை அது. ஒத்தரக்குனா அலைஹி ஃபில் ஆகிரீன். அவர் என்னென்ன சொன்னாரோ என்னென்ன செய்தாரோ அத்தனையும் இந்த உம்மத்திற்கு நாம் கியாமத்து நாள் வரை பெரும் அமலாக விட்டுவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட மாமனிதர் செய்த தியாகத்தை ஒட்டித்தான் நாங்கள் மில்லத்தை இப்ராஹிம் என்று காட்டுவதற்கு வசதி படைத்தவர்கள் எல்லாம் வீட்டிற்கு வீடு நாம் ஆடு அறுப்பதின் மூலம் நாங்களும் மில்லத்தை இப்ராஹிம் என்று காட்டுவதற்கு தான் குர்பானி. குர்பானி என்பது இறைச்சிக்கான குறியீடு அல்ல, தியாகத்தின் குறியீடு. நாங்களும் வழிபடுவோம் என்று காட்டுவதற்குண்டான குறியீடு. அந்த குறியீடை நிறைவேற்றுவதற்குத்தான் இப்போது உலகமெல்லாம் கூடியிருக்கிறோம். எல்லாம் அல்ல இறைவன் நம்முடைய எல்லா தியாகங்களையும் குர்பானிகளையும் கபூலாக்கி தருவானாக. இந்த தொழுகையின் மூலம் நாம் சில செய்திகள் கவனத்தில் வைக்க வேண்டும். தொழுகைக்கு பிறகு அப்படியே ஹுத்துபா ஓதப்படும். தொழுகை முடித்து விட்டு வெளியேறிவிட வேண்டாம். ஹுத்துபாவில இல்லாமல் ஒரு தொழுகை மட்டும் நிறைவேறாது. ஆகவே தொழுகையும் ஹுத்துபாவும் சேர்ந்தால்தான் பெருநாள் தொழுகை என்ற காய்த்து வாஜிபு நிறைவேறும். ஹுத்துபாவிலே பேசக்கூடாது. பேசியவர் அந்த ஈது பெருநாளுடைய நன்மையை முழுவதுமாக அவர் இழந்து விட்டார். அதே போல குர்பானி கொடுக்கக்கூடிய அன்பர்களுடைய கவனத்திற்கு தயவு கூர்ந்து உங்களுடைய குர்பானி அறுக்கப்படுகிற போது அதனுடைய எந்த காட்சிகளையும் வீடியோவாக பதிவேற்றம் செய்ய வேண்டாம். குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் யூடியூப்புகளிலே நீங்கள் அதை பகிர வேண்டாம். ஏனென்றால் அது நமக்கு நல்லதும் அல்ல, தற்காலத்திலே அது பெரும் பெரும் விளைவுகளை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, நம்முடைய அமல்களை நாமே கொச்சைப்படுத்துவதாக இருக்கும். 2000 குர்பானி கொடுத்ததெல்லாம் இப்போது யூடியூபில் வந்து கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய அமல்களை விளம்பரப்படுத்துவதற்கல்ல, அல்லாவிற்காக செய்வதாகும். ஆகவே அதை நீங்கள் எந்த இடத்திலேயும் வாட்ஸ்அப்புகளிலேயோ அல்லது சமூக வலைத்தளங்களிலேயோ பகிர வேண்டாம். அது உண்மையான குர்பானியாக இருக்க முடியாது. அதே போல குர்பானி கொடுப்பவர் தன் கையால் அறுப்பதுதான் ஆகச் சிறந்ததாகும். அறுக்க இயலாதவர் அவர் துவாவை ஓதிக்கொண்டு நிய்யத்து செய்து கொண்டு அடுத்தவரை அறுக்க சொல்லலாம். இது குர்பானுடைய சிறப்பம்சமாகும். அதே போல குர்பானி பிராணி என்பது கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும். ஆடு மாடுகளை நாம் அது கால்நடையாக இப்போது பார்க்கக்கூடாது. வீட்டிற்கு வீடு ஒரு குழந்தை அறுப்பதை போல கண்ணியமாக நடக்க வேண்டும். அது உயிர் முற்றிலுமாக போனதற்கு பிறகுதான் தோலை உரிக்க வேண்டும். தயவு கூர்ந்து திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், வேலை எங்களுக்கு நிறைய இருக்கிறது என்பதற்காக வேண்டி அதை நீங்கள் சித்திரவதை செய்து விட வேண்டாம். அது குர்பானி என்பது அல்லாவிற்கு நாம் செய்யக்கூடிய கண்ணியமான ஒரு அமல். அந்த அமலை முழுமையாக நிறைவேற்றம் செய்ய வேண்டும். கத்தியை கூர்மையாக்குங்கள். பிராணிக்கு முன்னால் கத்தி காட்டுவதோ கத்தி தீட்டுவதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிற செயல்களில் இருக்கிறது.
நாம் திரும்பவும் நமக்கு தெரியும், குர்பானியை மூன்று பங்குகளாக வைக்க வேண்டும். ஒன்று நமக்கானது, ஏழைகளுக்கானது, உறவினர்களுக்கானது. திரும்பவும் நான் ஜும்மாவிலே சொன்னது போல தோல் மதரசாவுக்காக வேண்டி ஒதுக்கிக் கொள்ளுங்கள். மதினா பள்ளிக்கு வெளியிலே மதரசா மாணவர்கள் அமர்ந்திருப்பார்கள். முடிந்தவரை நீங்கள் கொண்டு வந்து கண்ணியமாக அவரிடத்திலே சேர்த்து விட்டால் உரிய இடத்திற்கு அந்த தோட்கள் உரிய முறையில் அது பயன்படுத்தப்படும் என்பதை சொல்லி இன்ஷா அல்லாஹ் சஃப்புகளிலே நின்று கொள்ளுங்கள். ஒருவருடைய நிய்யத்து உங்களுக்கு சொல்லித்தரப்படும்.